விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்னென்னா, உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் உருவாகும். நிறைய விஷயங்களை செய்ய முடியுமா, செய்ய முடியாதா, நம்ம உண்மையான அன்போடு இருக்கோமே, நமக்கு கிடைக்க மாட்டேங்கன்னு ஒரு ஏக்கமும்.
viruchigam வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் சதுர்கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். சுகதாயார் ஸ்தானம். அப்போ சுகஸ்தானத்தில் முதல்ல ராகு இருக்கான் அப்படின்னாலே நிறைய பேர் ஃபாரின் போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் வாழறதுக்கான ஒரு பிராப்தம் அப்படின்றது உண்டு. அம்மா கூட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கேப் இருக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீடு சார்ந்த விஷயம்லாம் எதெல்லாம் ப்ராப்ளமாக இருந்துச்சு அதெல்லாம் கிளியர் ஆகும். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடிக்காக ஃபாரின் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதில் இன்னும் ரொம்ப முக்கியமாக என்ன பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைங்க காதல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது பேரண்ட்ஸ்க்கு தெரிய வரதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
ஆனால் கடந்த மாதங்கள் உங்களுக்கு எதுவுமே ரியாலிட்டியாக இல்லை. ஆனால் இந்த மாதம் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு உண்மையான அன்பையும் உண்மையான பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும்.
அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கான். குழந்தைங்க சார்ந்து ஒரு செலவு, குழந்தைங்களுக்கு மெடிசன் சீட் வாங்கிட்டேன், குழந்தைங்களை வந்து பாருங்க வெளிநாடு செலவு பண்ணி படிக்க அனுப்பிச்சேன் அப்படின்ற மாதிரியும் இருக்கும்.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. 2026 மார்ச் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக 3 ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள், டிஜே சுந்தரபாண்டியன் அவர்கள், முருகன் அடிமை ஜோதிட கஜலட்சுமி அவர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு, அவங்க ஆல்ரெடி கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அதுல இருந்து அவங்க கடந்து வருவாங்களா இந்த மார்ச் மாதம்? சார் நீங்க சொல்ல ஆரம்பிங்க.
விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்னென்னா, உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் உருவாகும். நிறைய விஷயங்களை செய்ய முடியுமா, செய்ய முடியாதா, நம்ம உண்மையான அன்போடு இருக்கோமே, நமக்கு கிடைக்க மாட்டேங்கன்னு ஒரு ஏக்கமும் சில தாக்கத்தோடு இருக்கிற விருச்சிகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அத்தனை விதமான நல்ல விஷயங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விருச்சிகராசிக்காரங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்கும். உங்கள் மேலே உங்களுடைய கணவர் அன்பு காட்டுவார், உங்களுடைய மனைவி உங்கள் மேலே அன்பு காட்டுவாங்க. ஒரு புரிதலான ஒரு மாதமாக புரிந்து கொண்டு அன்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அதே போல் விருச்சிக ராசியில் காதல் பண்ணியிருக்காங்க, காதலில் நிறையா பிரச்சனை இருக்குது, என்னுடைய லவ்வர் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கான், என்னை டார்ச்சர் பண்ணுறான் அப்படிங்கிற வார்த்தையை தற்போது மனசுக்குள்ளே வச்சுருந்தாலும் சரி, வெளிப்படையாக நீங்கள் பேசியிருந்தாலும் சரி, கவலையப்படாதீங்க. உங்களை டார்ச்சர் பண்ணுற அவர் காணாமல் போயிடுவார், உங்களை டார்ச்சர் பண்ணுற பெண்ணு காணாமல் போயிடுவாங்க. உங்கள் மேலே உண்மையான அன்பு வச்சுருக்கவங்க அந்த டார்ச்சரை மறந்துட்டு உங்கள் மேலே ரொம்ப அன்பு காட்டுவாங்க. ரொம்ப ரியாலிட்டியான பாசம், ரியாலிட்டியான உணர்வுகள் இந்த மாதம் கிடைக்கும். ஆனால் கடந்த மாதங்கள் உங்களுக்கு எதுவுமே ரியாலிட்டியாக இல்லை. ஆனால் இந்த மாதம் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு உண்மையான அன்பையும் உண்மையான பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். தடைப்பட்டு போன அத்தனை விதமான காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மார்ச் மாதத்தில் சூப்பராக இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு யாருடைய செயல்பாடுகளையும் தலையிடாமல் உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய வெற்றி, இந்த மூணு மட்டும் கவனம் செலுத்துனீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. மற்றவங்க விஷயத்தில் போய் தலையிட்டீங்கன்னா அவங்களுடைய கெட்ட விஷயங்கள் உங்களை சார்ந்து வந்துடும். அப்போ நீங்கள் கஷ்டப்படணும். ஓகேவா? இதில் மட்டும் கவனமாக இருக்கும்.
தீபா மேம், நீங்க சொல்லுங்க, விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மார்ச் மாதத்துல பார்ட்னர்ஷிப் மூலயமா ஏதாச்சும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைஞ்சிருக்கும்?
viruchigam வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் சதுர்கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். சுகதாயார் ஸ்தானம். அப்போ சுகஸ்தானத்தில் முதல்ல ராகு இருக்கான் அப்படின்னாலே நிறைய பேர் ஃபாரின் போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் வாழறதுக்கான ஒரு பிராப்தம் அப்படின்றது உண்டு. அம்மா கூட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கேப் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அம்மாக்கும் உங்களுக்குமான உறவு முறை சுமூகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்கள், அவங்களோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்தில் அதிகமாகும். உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கோங்க. இப்போ நாங்கள் வாடகை வீட்டு தான் போயிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் பெட்ரூம் வாடகை வீடு, இப்போ 4 பெட்ரூம் வாடகை வீடு. அந்த மாதிரி அந்த மாற்றத்தில் ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றது வருமா. இது ஒரு ப்ளஸ்ஸு. அதே மாதிரி சுகஸ்தானத்தில் சூரியன் அப்படின்போது நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதுறாங்க, இல்லை ஒரு பெரிய கௌரவமான ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க. இப்போ பேங்க்கு, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களாம் கூட கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு. நான் 5 வருஷமாக கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேங்க, 1 மார்க்கில் போகுது, 2 மார்க்கில் போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்கள், என்னோட கம்ஃபர்ட்டுக்காக நான் எனக்கு ஒரு ஆஃபீஸு, ஒரு வீடு அப்படின்ற மாதிரி நான் இடம் வாங்கி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு அமைப்பும் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது அத்தனையும் என்னோட கம்ஃபர்ட் ஜோன் எதனால் அதிகமாச்சு அப்படின்னா என்னோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் என்னுடைய பேச்சு திறமையினாலையும் அதிகமாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்த ரொம்ப ஸ்மூத்தாக டீல் பண்ண, ஸ்மார்ட் ஒர்க் பண்ண, ஹார்ட் ஒர்க்கை விட அந்த ஸ்மார்ட் ஒர்க்னால சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புமா. அதே மாதிரி 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இருக்கான். குழந்தைங்க சார்ந்து ஒரு செலவு, அந்த செலவுனால எனக்கு மகிழ்ச்சி. குழந்தைங்களுக்கு மெடிசன் சீட் வாங்கிட்டேன், குழந்தைங்களை வந்து பாருங்கள் வெளிநாடு செலவு பண்ணி படிக்க அனுப்பிச்சேன் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். நிறைய இளம் வயசு அன்பர்களுக்கு வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா லவ் வரும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் நோக்கி போவாங்க. லவ்வும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உருகி உருகி அன்பாக பழகக்கூடியவங்களோட ஒரு லவ், ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஏற்படுமா.
கஜலட்சுமி மேம், நீங்க சொல்லுங்க, விருச்சிக ராசி நேயர்களுக்கு மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான நன்மைகள் நடக்க போகுது, அவங்களுக்கான பரிகாரங்கள் என்ன?
விருச்சிக ராசி நேயர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீடு சார்ந்த விஷயம்லாம் எதெல்லாம் ப்ராப்ளமாக இருந்துச்சு அதெல்லாம் கிளியர் ஆகும். மேம் சொன்ன மாதிரி பிரம்மாண்டமான வீடு வாங்குறதுக்கோ, பிரம்மாண்டமான விஷயம் அமையறதுக்கோ, லேண்ட் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்குற மாதிரி போவாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா 2000 ஸ்கொயர் ஃபீட் வாங்குற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு அமையும். அதே மாதிரி அப்பா வீட்டு சொத்தும் நம்ம ஒரு எதிர்பார்த்துருப்போம் கம்மியாக தான் வரும்னுட்டு. ஆனால் தாத்தாவோ பாட்டியோ என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ராவாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இவங்க அப்படி தான் இவங்க இப்படி தான் இருப்போம். ஆனால் நமக்கு அவங்க ஒரு ஃபேவர் பண்ணக்கூடிய இடத்துலையும் இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடிக்காக ஃபாரின் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த பிஹெச்டிலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா எம்டி பண்ணுறதுக்கு, அதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணி அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இதில் இன்னும் ரொம்ப முக்கியமாக என்ன பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைங்க காதல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது பேரண்ட்ஸ்க்கு தெரிய வரதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கும். பசங்களே வந்து சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி நான் இந்த பொண்ணை லவ் பண்ணுறேன், இந்த பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறதுக்கான காலகட்டமாகவும் இது இருக்கும். அதை நீங்கள் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். இதுதான் இந்த அமைப்பாக மார்ச் மாதம் இருக்குது.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி நீங்க 3 பேரும் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி இத்தனை விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.